Mathi Sudi Thuthi Paadi - Pillaiyarpatti Ganapathi பாடல். கள்ளதார் புட்ப தொடைபலவும் கையினாலிட்டு கழலிணையை உள்ளுவார்கட்கு துணைவனென ஒல்லையே உற்று துயர்களைவாய். கள்ளதார் புட்ப தொடைபலவும் கையினால் இட்டு கழலிணையை உள்ளுவார்கட்கு துணைவனென ஒல்லையே உற்று துயர்களைவாய். வள்ளிகோனுக்கு பெரியவனே மல்லதார் எட்டு புயமுடைய வெள்ளிமாவெற்பற்கினியவனே பிள்ளையார்பட்டி கணபதியே. வள்ளிகோனுக்கு பெரியவனே மல்லதார் எட்டு புயமுடைய வெள்ளிமாவெற்பற்கு இனியவனே பிள்ளையார்பட்டி கணபதியே. பிள்ளையார்பட்டி கணபதியே. பிள்ளையார்பட்டி கணபதியே. பிள்ளையார்பட்டி கணபதியே.